அரசியலை தூய்மைப்படுத்த போகிறேன் என கூறும் நடிகர் விஜய் கள்ள டிக்கெட் விற்றவர் என இந்து மக்கள் கட்சியின் தலைவர் arjun sampath விமர்சித்துள்ளார்.
இந்த ஜோசப் விஜய் இன்றைக்கு அவரு என்ன சொல்றாருன்னா, அவரு வந்து இப்ப மதம் என பிரிந்தது போதும். அவர் இப்போ ஒரு பெரிய விழா நடத்தினார், ரம்ஜான் விழா. அதுல உண்மையிலேயே சுயமரியாதையுள்ள முஸ்லீம்கள் நிறைய பேர் சொன்னாங்க, ஏன்னா நீ ஊத்துற கஞ்சிக்கு நாங்க வக்கில்லாமையா இங்க வந்தோம். அவர் இப்ப சொல்றாரு, விஜய் வந்து அவர் அரசியலை தூய்மைப்படுத்த போறாரா. நீ பிளாக் டிக்கெட் வித்துட்டு இருந்த ஆளு இல்லையா, நீ வந்து ஒழுங்கா வரி கட்டாத ஆளு, நீ வந்து மக்களை ஏமாத்தின ஆளு, ஏதோ இந்த சினிமா மோகம் நம்ம இளைஞர்கள் கொஞ்சம் பேர் பின்னாடி இருக்கிறான், அவங்களை நீ தவறா பயன்படுத்திக்கிட்டு நீ சினிமா நடிச்சா நீ எம்ஜிஆர் ஆயிருவியா? நீ சினிமா நடிச்சா நீ என் டி ராமராவ் ஆயிருவியா? நீ ஆட்சி பிடிக்க முடியுமா? ஏ விஜயகாந்தோட நல்லவனா நீ? நான் கேட்கிறேன், விஜயகாந்தோட நல்லவனா நீ?